இந்த துக்கமான வேளையிலே பரிசுத்த தந்தை பாப்பரசர் பிரான்சிஸின் ஆன்ம சாந்திக்காக உலக திருச்சபையோடு இணைந்து மன்னார் திருச்சபையும் சேர்ந்து செபிக்கின்றது. இவர் புனிதத்துவத்தின் அடையாளம், திருச்சபையின் தலைமைத்துவம், இயேசுவின் பிரதிநிதி, உலக தலைவர், உண்மையுள்ள இயேசு நிறுவிய திருச்சபையின் வழிகாட்டி. இவர் ஏழைகளின் நண்பர், சமாதான தூதுவர், உன்னதமான இறையூழியர். இவருடைய மறைவு உலக கத்தோலிக்கருக்கு மட்டுமல்ல, உலகு வாழ் மனுக்குலத்திற்கு ஒரு பெரிய பாரிய இழப்பாக அமைகின்றது. இவரது இவ்வுலக மறைவில் நாம் துன்பம் அனுபவித்தாலும் இவர் இயேசுவோடு இரண்டர கலந்து எமக்காக பரிந்துரை செய்கின்றார். திருச்சபையோடு புனிதத்துவத்தில் இணைந்துள்ளார் என்பதில் நாம் ஆறுதல் அடைவோமாக. இவரது ஆன்மா பழுதின்றி இறை சன்னிதானம் சேர தொடர்ந்து செபிப்போம். இவருடைய ஆன்மா இறை ஆறுதல் பெறட்டும்.